chaff cutter பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேட்ட வந்து பத்துக்கும் மேற்பட்ட chaff cutter மாடல்ஸ் இருக்குங்க. ஒவ்வொருத்தரோட தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம மிஷின்ஸை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பி மோட்டார் வீட்டு கரண்ட்லேயே ஓட்டுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்போ தண்ணியில் பட்டால் அது துரு பிடிக்குமாங்க சார்? எப்படிங்க
சார் இது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெம்பர் பண்ணி தான் நம்ம மிஷினை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பெயிண்டிங் ஃபுல்லாக பண்ணியிருக்கனால துருப்பிடிக்கக்கூடிய அவசியம் இருக்காது. எல்லா தண்டுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலஞ்சிலேருந்து அரை இன்ச்சு சைஸ் வெட்டுறதுனால மாடு வந்து பார்த்தீங்கன்னா தண்டை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றோம். இலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் கட் பண்ணுறது மாதிரி ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி தந்துருங்க.
சார்? வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க. நல்லா இருக்குங்க.
நம்ம தொடர்ந்து உங்களுடைய பதில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மட்டை அரைக்கும் மிஷின் மற்றும் அது மட்டும் இல்லாமல் கரும்பு ஜூஸ் மிஷின் பற்றி நம்ம பார்த்துட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
ஸோ இந்த பதிவில் நம்ம அதுக்கப்புறம் சாஃப் கட்டரை பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
கண்டிப்பாக
நம்ம எங்கே இருக்கோம், என்ன எத்த நம்மளுடைய நிறுவனத்தின் பெயர் என்ன, என்ன நம்ம வகையான இயந்திரங்கள் நம்ம தயாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுங்களேன்.
கண்டிப்பாங்க. மறுபடியும் விவசாய ஆர்வலர் சேனல் மூலியமாக சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கோம். நம்ம எம்கே நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முப்பது வருஷமா இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கோம். அதில் கடந்த அஞ்சு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான நிறைய இயந்திரம் பண்ணிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ முன்னாடி இருக்கிற பதிவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரத்தை பற்றி பார்த்துருந்தோம், நம்ம ஃபேப்ரிகேஷன் செக்ஷனை பார்த்துருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கரும்பு சாறு புளியிற மிஷினும் இளநி சீவுற மிஷினும் பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு பண்ணை விவசாயிகளுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான இயந்திரமான chaff cutter machine பற்றி தான் பார்க்க போறாங்க. ஏன்னா பண்ணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மாட்டு தீவனத்தை வந்து நம்ம மிச்சம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பண்ணை வந்து லாபகரமாக நடத்தலாம். அதுக்குண்டான மிஷின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறாங்க. இன்னைக்கு தெளிவாக இந்த மிஷினை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன்.
சார் ஆக்சுவலி மிஷின் எல்லாம் பார்க்கறதுக்கு என்னவோ வெளிநாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு கொண்டு வந்த மாதிரி மிஷின் இருக்கு.
சரி,
எப்படி இருக்கு, எத்த எவ்வளோ திறன், ஹார்ஸ் பவர் என்ன என்னன்னு சொல்லி சொல்லிடுங்களேன்.
கண்டிப்பாங்க. இப்போ chaff cutter பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேட்ட வந்து பத்துக்கும் மேற்பட்ட chaff cutter மாடல்ஸ் இருக்குங்க. ஒவ்வொருத்தரோட தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம மிஷின்ஸ் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ளைவீல் மாடல் இருந்து இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜியான கன்வேயர் மாடல் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் உங்களுக்கு நான் முன்னாடி வச்சிருக்கேன். முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேவோட ரொம்ப ஸ்பெஷலான மாடலான நானோ chaff cutter மாடல். இது ஏன் நானோ chaff cutter மாடல் சொல்கிறோம் அப்படின்னா இது ஒரு பேசிக்கான மாடல் நம்ம சொல்லலாம். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கன்வேயர் செட்டப்போட நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரம் ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பிளேட் இருக்கும். கட்டிங் சைஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு சைஸ் நமக்கு வந்து மாடு வந்து கரெக்டாக சாப்பிட்ற சைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்வேயர் செட்டப் இருக்கிறதுனால நீங்கள் அந்த வேர்க்கடலை கொடி ஆகட்டும் இல்லை மற்ற கொடிகள் ஆகட்டும் அதையும் வச்சு நீங்கள் அடிச்சுக்கலாம். கை வந்து உங்களுக்கு கன்வேயருக்கு உள்ள வந்து பிளேடு கிட்டே உங்களுக்கு போகாது. முன்னாடி நீங்கள் வச்சு விட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபீடிங் எடுத்துக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பி மோட்டார் வீட்டு கரண்ட்லேயே ஓட்டுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழுநூறுலேருந்து எட்நூறு கிலோ பச்சை தீவனமும் நானூறு கிலோ வர தீவனமும் நம்மளால் வெட்டிக்க முடியுங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கியர் மாடல்லையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கியர் மாடல் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சைஸ் மாட்டுக்கு போட்டுக்கலாம். இல்லை என்கிட்ட ஆடு இருக்குது, எனக்கு வந்து ஆட்டுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக போடணுங்கன்னா அதுக்கு வந்து கியர் சேஞ்ச் பண்ணி லோ கியரில் போட்டுட்டு நம்ம கால் இன்ச்சு அரை இன்ச்சு வெட்டி மா ஆட்டு தீவனத்துக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதே மிஷினில் கியர் மாடல், அதுலேயே கன்வேயர் மாடல், இல்லை கன்வேயர் வேண்டாம் ஹாப்பர் இருந்தால் போதும் அப்படின்னா ஹாப்பர்லேயே தந்துட்டு இருக்கோம். இதில் மூணு வகையான மாடல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக மாடு இருக்குங்க, ஒரு ஆயிரம் கிலோ அதாவது ஒரு டன் வரைக்கும் பச்சை தீவனம் வெட்டணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய machine heavy duty horizontal chaff cutter மிஷினுக்கு போய்க்கலாம். இதில் வந்து கேஸ்டிங் ரோலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறனால நீங்கள் தட்டு எவ்வளோ ஃபோர்ஸாக கொடுத்தாலும் ஒரு கட்டை அப்படியே நீங்கள் கொடுக்க முடியும். ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு டன் பச்சை தீவனமும் ஐநூறு கிலோ வர தீவனமும் நம்ம வெட்டிக்க முடியும். இல்லை ரெண்டு பிளேட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு சைஸ் மாட்டு தீவனத்துக்காக கரெக்டாக உங்களுக்கு வெட்டி கொடுத்துரும். இல்லை எனக்கு இந்த மாதிரி ஹரிசாண்டல் chaff cutter மாடல் சைஸில் தான் சார் எனக்கு வேணும், பட் கொஞ்சம் மினியாக இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு சில கஸ்டமர்ஸ் விரும்புகிறாங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி மினி ஹரிசாண்டல் சாஃப் கட்டரில் கொடுத்துட்டு இருக்கோம். மினி ஹரிசாண்டல் சாஃப் கட்டருங்கிறது உங்களுக்கு ரெண்டு ஹெச்பி மோட்டரில் ஓடக்கூடிய மிஷினுங்க. ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட நீங்கள் அறநூறு கிலோ பச்சை தீவனமும் முந்நூறு கிலோ வர தீவனமும் வெட்டிக்க முடியும். மினி ஹரிசாண்டல் மாடலாக நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி உங்களுக்கு கேஸ்டிங் ரோலர்ஸ் வந்துடும். இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்சோட கொடுத்துருவோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தீவனம் உள்ள மாட்டிருக்கு அப்படின்னா நம்ம ரிவர்ஸ் போட்டு தீவனத்தை வெளியில் எடுத்துக்க முடியுங்க. இல்லை சார் எனக்கு வந்து இந்த ஹரிசாண்டல் chaff cutter மாடல்ஸ் இது எல்லாமே ஓகே, பட் வந்து எனக்கு வந்து இந்த ஹேண்ட் ஆப்ரேட்டட் சில பேர் ட்ரெடிஷ்னல் மாடல்ஸ் விரும்புவாங்க. ட்ரெடிஷ்னல் மாடல்ஸ் விரும்புறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளைவீல் மாடல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஃப்ளைவீல் மாடல்னு எல்லாரும் பயப்படுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று சேஃப்டி இருக்காது, ரெண்டாவது வந்து தீவனத்தை இறக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம எம்கே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பைண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பைண்ட் பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் விரல் வச்சாலும் உள்ள உங்களுக்கு போகாது. குழந்தைகள்ல லேடிஸ்லேருந்து எல்லாரும் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீவனம் செதறதுன்னு சொல்றது. நம்ம எம்கேல வந்து பார்த்தீங்கன்னா கீழே ட்ரே கொடுத்துருக்கறனால தீவனத்தட்டை வெட்டினீங்க அப்படின்னா ஒரே இடத்துல உங்களுக்கு கலெக்ட் ஆகும். தீவனத்தை நீங்கள் அள்ளி கொண்டே மாட்டுக்கு ஈஸியாக போட்டுக்க முடியும். எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சாஃப் கட்டருக்கும் நம்ம சாஃப் கட்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. உங்களுக்கு எ எவ்வளோ மாடு இருக்குது எவ்வளோ ஆடு இருக்குங்கிறத பொறுத்து உங்களுக்கு நாங்கள் வந்து chaff cutter ரெக்கமெண்ட் பண்ணி தரோம். நமக்கு இது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாயில் ஆரம்பிச்சு எழுபதாயிரம் எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் நம்மகிட்ட சாஃப் கட்டர்ஸ் மாடல்ஸ் இருக்குது. உங்கள்கிட்ட எவ்வளோ மாடு இருக்குது ஆடு இருக்குது தேவை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் chaff cutter செலக்ட் பண்ணி எங்கிட்ட எடுத்துக்கலாம்.
சார் இப்போ கரண்ட் பில்லெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வரும் சார் இன்கேஸ் கரண்ட்டில் போட்டோம்னா?
சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பி மாடல்லையும் கொடுக்குறோம், டூ ஹெச்பி மாடல்லையும் கொடுக்குறோம். இப்போ முன்னாடி இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பி மோட்டாரில் இயங்கக்கூடியது. ஒரு மணி நேரம் நீங்கள் கண்டினியூஸாக ரன் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஒரு ரெண்டு யூனிட்லேருந்து ரெண்டே கால் யூனிட் வரைக்கும் கரண்ட் கன்சியூம் ஆகுங்க. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஹெச்பி மாடல்ஸ் எல்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் நீங்கள் ரன் பண்ணும்போது ஒரு ஒன்று ஒன்னா ஒன்றரை யூனிட் வரைக்கும் உங்களுக்கு கன்சியூம் ஆகும். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பத்து ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு செலவாகுங்க.
சரிங்க சார். இப்போ இது மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்குங்க சார்?
சார் இப்போ இயந்திரம் அப்படின்னாலே நம்ம மெயினாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மிஷினில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கியர் வீல்ஸில் நீங்கள் கிரீஸ் மட்டும் வச்சு அப்ளை பண்ணால் போதுங்க. நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் உள்ளே யூஸ் பண்ணிருக்கிற பிளேட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேடட் மெட்டீரியல்ஸாக யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேனோ chaff cutter மாடல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு நம்ம பிளேட் ஷார்ப்னஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிளேடு பதம் போயிருச்சுனாலும் பின்னாடி நீங்கள் ரிவர்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஹரிசாண்டல் சாப் கட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேடு தேய்மானம் ஆயிருச்சு அப்படின்னா இமீடியட்டாக நாங்கள் மட்டும் ஸ்பேர் வாங்கி மாட்டிக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லாங் லைஃப் கொடுக்க முடியுமோ, டியூரபிலிட்டி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு லாங் லைஃப் கொடுத்துருக்கோம். அதனால பிளேட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தேவையில்லை. அதே மாதிரி உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் வெறும் கிரீசிங் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி மிஷின் மெயின்டைன் பண்ணால் போதுமானதுங்க.
இப்போது தண்ணியில் பட்டால் அது துரு பிடிக்குமாங்க சார்? எப்படிங்க
சார் இது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெம்பர் பண்ணி தான் நம்ம மிஷினை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பெயிண்டிங் ஃபுல்லாக பண்ணியிருக்கனால துருப்பிடிக்கக்கூடிய அவசியம் இருக்காது. பச்சை தட்டுங்கிறனால உங்களுக்கு வந்து அந்த சார் இருக்கும். அதனால நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. மிஷின் ராபஸ்டாக தான் இருக்குங்க.
ம் அந்த பிளேடுன்னு சொல்லிருக்கீங்க சார், அந்த பிளேடு வந்து இன்கேஸ் தேய்மானம் ஆச்சுன்னா அது எப்படி வந்து நாங்கள் வீட்டில் வந்து சாணம் பிடிக்கிறோம் சார், அதை ஷார்ப் பண்ணுறதுங்க?
சார் நீங்கள் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
ம்
எந்த பிளேடாக இருந்தாலும் நம்ம லோக்கலில் ஒரு டைம் கிரைண்ட் பண்ணிக்க முடியும். பட் வந்து பிளேடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேய்மானம் ஆயிருச்சு அப்படின்னா அதே பிளேடு திருப்பி நம்ம பயன்படுத்த முடியாது. எங்கிட்ட நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு பிளேடு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம பிளேடை மாற்றிக்க முடியுங்க. நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக மிஷினில் வந்து இருக்கிற பிளேடை கிரைண்ட் பண்ணி போட்டுக்க முடியும்.
சரிங்க சார். ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம உங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்வீஸ் டீம் இருக்காங்க. நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கனாலே போதும், இமீடியட்டாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. மற்ற எந்த சர்வீஸ் இஷ்யூஸாக இருந்தாலும் வீடியோ காலில் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். சர்வீஸ் இன்ஜினியரும் உங்களுக்கு வந்து பண்ணி தருவாருங்க. ஒவ்வொரு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறது உங்களுக்கு லைவாகவே நான் டெமோ காமிக்கிறேங்க. எல்லா மிஷினுமே நம்ம ஓட்டி பார்த்து உங்களுக்கு லைவாக டெமோ எப்படி வருது, கட்டிங் சைஸ் எப்படி வருதுங்கிறது காமிச்சிடுறேன். சார் இப்போ கட்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஈக்குவலாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. தண்டுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த காலேஜ்லேருந்து அரை இன்ச்சு சைஸ்க்குள்ளே வெட்டிடும். எல்லா தண்டுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலேஜ்லேருந்து அரை இன்ச்சு சைஸ் வெட்டுறதுனால மாடு வந்து பார்த்தீங்கன்னா தண்டை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ரும். இலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் கட் பண்ணுறது மாதிரி ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி தந்துருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலையும் தண்டுகளும் ஈக்குவலாக கட் பண்ணுறதுனால மாடு சுலபமாக சாப்பிட்ரும். இப்போ நம்ம ஆப்ரேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேவோட நேனோ chaff cutter மாடலுங்க. கட்டிங் சைஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ராப்பராக வந்துடும். இப்போ இதை விட எனக்கு சின்னதாக வேணும் சார், நான் ஆடுக்கு போடணும் அப்படின்னா நம்ம எம்கேவோட கியர் மாடல் chaff cutter நீங்கள் வாங்கிக்கலாம். கியரை சேஞ்ச் பண்ணி இதை விட சின்னதாக இனி கால் இன்ச்சு சைஸில் வெட்டிங் கூட நம்ம ஆட்டுக்கு போட்டுக்க முடியுங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலையும் சேர்ந்து வெட்டிரும், தண்டும் சேர்ந்து வெட்டிரும். இப்போ நம்ம எம்கேவோட nano chaff cutter model gear models பற்றி பார்த்தோம். அடுத்து ஹரிசாண்டல் chaff cutter மிஷின்ஸை பற்றி எப்படி லைவ் டெமோ வருதுன்னு பார்த்துடலாங்க.
சார், இப்போ heavy duty horizontal chaff cutter running நம்ம பார்த்துருந்தோம். இதில் வந்து மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆப்ஷனோட நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தட்டு மாட்டுச்சுனாலும் நம்ம ரிவர்ஸ் பண்ணி எடுத்துக்க முடியும். இப்போ இந்த ஹெவி டியூட்டி ஹரிசானல் சாப் கட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் ஆயிரம் கிலோ வரைக்கும் பச்சை தீவனம் வெட்டிக்கலாம். தீவன சைஸ் வந்து எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். உங்களுக்கு கட்டிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் சைஸ். இது வந்து நம்ம மாட்டு தீவனத்துக்காக கொடுக்குறதுங்க. உங்களுக்கு இலையிலேருந்து எல்லாமே சின்ன சின்னதாக உங்களுக்கு வெட்டி கொடுத்துரும். உங்களுக்கு டன்னேஜ் அதிகமாக கொடுக்கறனால நீங்கள் heavy duty horizontal chaff cutters நீங்கள் போய்க்க முடியும். மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு சாப்பிட்ருங்க. இல்லை இதிலே வந்து உங்களுக்கு ஹரிசாண்டல் chaff cutter மாடலே சின்ன சைஸ் வேணும், எனக்கு கம்மியாக அடிச்சாலும் போதும் அப்படின்னா நம்ம மினி ஹரிசாண்டல் சாப் கட்டர்ஸ் மாடலும் நம்ம போய்க்க முடியுங்க.
சரி.